மேடம், இங்கு வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள்லாம் கரெக்டாக டைம்லேயே வந்துட்டீங்க. நாங்கள் தான் கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிச்சிருக்கோம் இந்த ஈவெண்ட்டை. அப்போ நான் சார்ட்ட சொல்லிட்டு இந்த உள்ள வாங்க சார், எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க சார், எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆஹ் இந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன செக்லிஸ்ட்ல மிஸ் பண்ணது பொக்கேங்க. அதை தமிழில் போட்டுறாதீங்க. தமிழில் எல்லாருக்கும் பொக்கே கொடுக்கணுன்ற லிஸ்ட் போடல. அதனால நினைச்சு திடீர்னு பார்த்தா பொக்கே காணோம், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் ஒரு பொக்கே எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். தம்ப்நெயில்ல போட்டு பொக்கே கொடுக்காத சக்சஸ் மீட்டுன்னு போட்டுறாதீங்க. ஸோ நன்றி, அஹ் போடாத எல்லாருக்கும் நன்றி. அஹ் maargan, அஹ் இந்த படத்தை வந்து நான் ஒரு மூணு மாசம் முன்னாடி படம் பார்த்த உடனே நான் சொன்னேன் அஹ் விஜயானி சார்கிட்ட, அஹ் இந்த படம் சூப்பரா வரும் சார், கண்டிப்பா மிகப்பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸ் வரும் அப்படின்னு சொன்னேன். அப்படியா சார், அப்படியா சார் அப்படின்னாரு. ஏன்னா அவருக்கு அவர் எடுக்கிற ஒவ்வொரு படமும் சூப்பரான படம் தான். ஆனா அவர் எப்பவுமே ஒரு சின்ன ஒரு வரி இருந்துட்டே இருக்கும், இந்த படம் வந்து எனக்கு ஒரு பிரேக் த்ரூ படமா அமையுமா, நான் பெரிய லெவல்ல ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் எப்பவுமே அவருக்கு இருக்கும். எல்லாமே அவர் நடிக்கிற படமா இருந்தாலும் தயாரிக்கிற படமா இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு சின்ன வரி இருந்துட்டே இருக்கும். ஏன்னா அடுத்த கட்டம் போனோம் அப்படின்னு பரபரப்பா இயங்குற ஒரு நடிகர் தயாரிப்பாளர் தான் விஜய் ஆண்டனி சார். பரபரப்புன்னா அஹ், நம்மளுக்கெல்லாம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கு. அவருக்கு மட்டும் எழுநூத்தி அறுபது நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் இருக்குன்னு. பரபரப்புன்னா அவ்வளவு பரபரப்பு. நேற்று நைட்டு இதுல போய் பாரிஸ்ல போயிட்டு கன்சர்ட் பண்ணிட்டு, லைவ் இன் கன்சர்ட் பண்ணிட்டு அஹ், துபாய் வந்து இங்கேருந்து இன்னைக்கு வந்து இந்த சக்சஸ் மீட் அட்டன் பண்றாரு. அந்த அளவு பரபரப்பு. வேற யாரா இருந்தாலும் இப்போ நேற்று நைட்டு இன்னைக்கு காலையில ஏர்லி மார்னிங் ஃபிளைட் லேண்ட் ஆகுது அஞ்சு மணிக்கு, இங்க பத்து மணிக்கு வந்து சக்சஸ் மீட்ல வர மாட்டாங்க, அந்த அளவு டயர்ட் ஆயிடுவாங்க. ஆனா அதெல்லாம் இல்ல, இந்த படம் என் கமிட்மெண்ட், நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உழைக்கிறார் பாருங்க. அந்த உழைப்புக்காக கிடைச்ச வெற்றியை தான் நான் maarganோட வெற்றியை பார்க்கிறேன். அண்ட் கண்டிப்பா அஹ், இது வந்து அவருடைய மாபெரும் உழைப்புக்கும் அவருடைய கமிட்மெண்ட்டுக்கும் அந்த இ- நான் வந்து ஜெயிக்கணும்ன்ற ஒரு வெறியோட ஓடிட்டு இருக்காருல்ல, அவருக்கு கிடைச்ச ஒரு பிளெஸிங்கா நான் பாக்குறேன். இந்த படம் மூலமா ரெண்டு சூப்பர் டூப்பர் டேலண்ட் அறிமுகமாயிருக்கு. ஒன்னு வந்து லியோ ஜான் பால், நம்ம அவரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஒரு மிகச்சிறந்த ஒரு எடிட்டர், பல முக்கியமான படங்களுக்கு எடிட்டரா இருந்து அந்த படங்களுடைய வெற்றிக்கு காரணமான லியோ ஜான் பாலுக்கு வந்து ஒரு பெரிய debut. And congrats Leo, I am proud of you. உங்க கூட ரெண்டு படம் பண்ணியிருக்கேன், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க டைரக்டரா அறிமுகமாறுங்க. அதுவும் இந்த படம் வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான படம், அவ்வளவு ஈஸியான படமே கிடையாது, ரொம்ப டிஃபிகல்ட். இதை எப்படி அஹ், எடுத்தீங்க? படம் பார்த்து முடிச்ச உடனே நான் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன், இந்த படம் ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அண்ட் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, இது வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டான படம் மட்டும் இல்ல, ஒரு நம்ம கலாச்சாரத்தையும் நம்முடைய கல்ச்சரையும் பிரதிபலிக்கிற ஒரு படமா, அதாவது கோ பேக் டு the சித்தர்கள் அந்த வாழ்க்கையும் கொண்டு வந்து அதுல ஒரு ஆமை, அது பிறகு ஒரு ஒரு சின்ன ஒரு பையன் அவனோட வாழ்க்கை அப்படின்னு பல எமோஷனல் விஷயங்களை கொண்டு வந்துட்டு தான் இந்த படம் வந்து டோட்டலா டிபிக்கல் இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர் இல்லாம, டிபிக்கல் சூப்பர் நேச்சுரல் த்ரில்லர் இல்லாம பல புது விஷயங்களை உள்ளடக்கி ஒரு அருமையான த்ரில்லர் படமா வந்திருக்கு. கண்டிப்பா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளிவந்த படங்கள்ல மிக முக்கியமான படமா எல்லோருமே மார்கன் படத்தை சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த வகையில இன்னைக்கு லியோ ஜான்பாலுடைய வெற்றியை நான் பாக்குறேன். லியோ ஜான்பால், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அண்ட் அடுத்ததா அஜய் திஷான். அஜய் நான் நிறைய வருஷம் பார்த்திருக்கேன், சின்ன பையனா பார்த்து அஞ்சு வருஷமா பார்த்துட்டு இன்னைக்கு திடீர்னு ஹீரோ வந்து நிக்கிறாரு. திடீர்னு என்கிட்ட ஒரு நாள் சொல்றாரு, விஜயனி சார், சார் நம்ம சார் ரொம்ப அங்கேயே பேசிட்டே இருக்கீங்க, யாரோ ஒருத்தர் ரொம்ப பேசிட்டே இருக்கீங்க, நீங்க வந்துடுறீங்களா சார்? சார் சார் இங்க வந்துடுறீங்களா, பேசிடலாமா சார்? ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது மேடையில் யாராவது பேசும்போது கொஞ்சம் நீங்க பேசாம வந்தா நல்லா இருக்கும், please. Thank you sir, thank you thank you thank you. Ajay திஷானுடைய அறிமுகம் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி விஜயனி சார் சொன்னாரு, கண்டிப்பா அவனை ஹீரோ ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு ஒரு சூப்பரான கதையோட, அந்த கதையில அவருக்கு ஒரு பிரமாதமான ஒரு மைலேஜோட இப்படி அறிமுகப்படுத்துறதெல்லாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. நான் என்னுடைய தங்கச்சி பையனை அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவ்வளவு பிரமாதமா எல்லா இடத்துலயுமே பாராட்டு அஜய் திஷான் வந்துருச்சு. ஒரு நல்ல நடிகர் அறிமுகமாயிருக்காரு, ஒரு ஹீரோ அறிமுகமாயிருக்காருன்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்களும் சரி எல்லா ஆடியன்ஸும் சரி பாராட்டும் போது Ajay, congratulations, welcome to Tamil cinema as a good hero. ஒரு யங் அண்ட் எனர்ஜெட்டிக் ஹீரோவா வந்திருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். கண்டிப்பா நீங்க பெரிய லெவலில் ஜெயிக்க போறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த நேரத்துல ரெண்டு விஷயம் சொல்லி ஆகணும். ஒண்ணு வந்து தமிழ் சினிமால ஒரு நல்ல படம் வரும்போது நீங்க எல்லாம் ஊடகங்கள்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ணி அதுக்கெல்லாம் ரிவ்யூ பண்ணி எல்லாம் இது பண்றீங்க. ஆனா இந்த படத்தை வந்து உடனே பார்த்து அதை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு இண்டஸ்ட்ரியில இன்னும் பல பேர் முன் வரணுன்றது என்னுடைய கோரிக்கை. அதாவது இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் இன்னைக்கு அவ்வளவு பெரிய பிஸியான ஒரு எஜுகேஷனிஸ்ட், பிஸியா படங்கள் பதினஞ்சு படம் எடுத்துட்டு இருக்காரு. இந்த சக்சஸ் மீட்ல கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ஐசரி கணேஷ் சார் வந்திருக்காருல, அவருக்கு நம்மளாம் வந்து thank பண்ணணும். அவ்வளவு பிஸியான ஒரு மனிதர் வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியை பார்த்து வேக்கிற ஒரு மனிதர் வந்து இந்த மீட்டுக்கு வராருன்னா ஒரு படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் வந்திருக்காரு. உடனே வந்து அடுத்த படத்துக்கு விஜயானி சார் டேட் கேட்டு அப்படிலாம் வரல. அவருக்கு கேட்டோம்னா விஜயானி சார் மூணு படம் அஞ்சு படம் பண்ணி தருவாரு. ஆனா அவர் வந்தது வந்து ஒரு இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ஒரு சப்போர்ட் அப்படின்னு வந்தார்ல. இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி ஃபுல்லா தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் ஒரு படத்தை வந்து நம்ம கேட்டு கேட்டு சார் படம் பாருங்க, ஒரு ட்வீட் போடுங்க, அந்த படத்தை எப்படியாவது கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு சுச்சுவேஷன் தான் தமிழ் சினிமா இருக்கு. தமிழ் சினிமால பல பேர் என்கிட்ட வந்து கேட்டே இருப்பாங்க, சார் இன்னும் பல பேரை பார்க்க வைக்கணும், அவங்க வந்து சோசியல் மீடியால போஸ்ட் போட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. காரணம் என்னன்னா, ஒரு நல்ல படம் பிக்கப் ஆகுதுன்றது ஓகே, அடுத்தடுத்த வாரங்கள் நாலு படம் அஞ்சு படம் வந்துட்டே இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு படம் மக்கள் மத்தியில போய் ரீச் ஆகணும்னா சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க சினிமாக்கு சப்போர்ட்டா இருக்கணும்ன்றது என்னுடைய கோரிக்கை.
எப்படி வந்து இன்னைக்கு ஐசரி கணேஷ் சார் இந்த படத்துக்காக வந்து சப்போர்ட் பண்றாரோ அது மாதிரி தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் ஒரு நல்ல படம் வந்திருக்கு அப்படின்னு எல்லா படத்தையும் பாருங்க, உங்க வேலையை விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த படத்தை பாருங்க நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ஒரு நல்ல படம் வந்திருக்கு அப்படின்னு ஒரு சின்ன தகவல் வந்தாலே சரி இந்த படத்தை பார்த்து நம்ம ஆதரவு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பெரிய பெரிய இயக்குநர்களும் பெரிய பெரிய தயாரிப்பாளர்களும் இதை பண்ணாங்கன்னா இன்னும் மக்கள் மத்தியில ஒரு படம் போய் ரீச் ஆகும். இல்லைன்னா அந்த படக்குழுவே போராடிட்டு இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அந்த படக்குழுவே இந்த படத்தை எப்படியாவது கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்க்கணும் அப்படின்ற ஒரு போராட்டம் பண்ண வேண்டி இருக்கு. அந்த மாதிரி போராட்டங்கள் குறையணும். ஆஹ் அந்த ஒரு நல்ல படம் எடுத்தாலே போதும், நம்ம இருக்கிற இண்டஸ்ட்ரி நம்மளுக்கு ஆதரவா இருக்கும். இந்த இண்டஸ்ட்ரி ஃபுல்லா நம்ம கூட இருந்து நம்ம படத்தை வெற்றி அடையிறதுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணோம். எப்படி ஊடக நண்பர்கள் நீங்க எல்லாரும் பாராட்டுறீங்களோ, எப்படி சப்போர்ட்டா இருக்கீங்களோ, அந்த மாதிரி இருக்கிற எல்லா இண்டஸ்ட்ரி இருக்கணும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தா ஒரு படத்தை வந்து கொண்டு போய் சேர்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்ன்ற எதிர்பார்ப்புல தான் நான் வந்து இந்த விஷயத்த சொல்றேன். At the same time Vijay sir ஒன்னே ஒன்று சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இந்த thank you மீட்டோட நீங்க முடிக்க முடியாது. இன்னும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்னா நீங்க இன்னும் ஊருக்கெல்லாம் போக வேண்டியிருக்கு. இந்த நேரத்துல வந்து I to appreciate D N A படக்குழு பார்த்தீங்கன்னா அதர்வா அண்ட் நெல்சன் ஊரூரா இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு நிறைய இடத்துக்கு போயிட்டு அந்த படத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ துபாயில போயிருக்காங்க, பல ஊருக்கு போயிருக்காங்க. அந்த படம் அதனால பெரிய லெவல்ல ரீச் ஆயிட்டு இருக்கு. ஒரு நல்ல படம் எடுத்துட்டாலே போறோம், அதை மக்கள் மத்தியில எப்படியாவது கொண்டு சேர்க்கறதுக்கு இன்னும் நம்ம உழைக்க வேண்டியிருக்கு. இந்த மீட்டோட நம்ம முடிஞ்சிச்சுன்னு நினைக்க கூடாதுன்றது என்னுடைய அபிப்பிராயம். என்ன காரணம்னா, நம்ம நினைக்கிறோம் அது இனிமே மக்களே பார்த்துருவாங்க, பிக்கப் பண்ணிடுவாங்க, ஊடகங்கள்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படின்லாம் அந்த காலகட்டம் இல்லை. வார வாரம் படங்கள் எக்கச்சக்கமா வந்துட்டு இருக்கு, நல்ல நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கு, மக்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம இன்னும் இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து அவங்க எல்லாம் படம் பார்க்க வைக்கணும். மாமன் படத்தை வந்து சூரிய அவர்கள் அவ்வளவு பிரமாதமா பண்ணி பெரிய வெற்றிகரமா மாத்திருக்காரு. அதே மாதிரி இப்போ டிஎன்ஏ படக்குழுவும் பண்ணிட்டு இருக்கு. நீங்களும் maargan படத்தை இன்னும் மக்கள் மத்தியில கொண்டு செல்லணும். இண்டஸ்ட்ரி ஃபுல்லா இந்த மாதிரி ஒரு நல்ல சிறப்பான படம் வரும்போது ஆதரவு கொடுக்கணுன்றதான் என்னுடைய ரிக்வெஸ்ட், தாழ்மையான ரிக்வெஸ்ட். அதை வந்து எல்லாரும் எடுத்துக்கிட்டு படத்தை பார்க்கணும். படத்தை பார்க்கறதுக்கே பெரிய போராட்டமா இருக்கக்கூடாது. படம் பார்க்க வைக்கிறதுக்கு படத்தை எல்லாரும் பார்க்கணும். படத்தை பார்த்து இந்த மாதிரி நல்ல படங்கள் வரும்போது ஆதரவு கொடுக்கணும். இந்த என்டையர் படக்குழுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபாத்திமா விஜய் ஆண்டனி மேடத்துக்கும் சரி, விஜயானி சாருக்கும் சரி. தொடர்ந்து அவருடைய படங்கள், இந்த படம் பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே இந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தேன், இந்த படம் ஒரு நல்ல வியாபாரம் ஆச்சு ப்ரீ ரிலீஸ்லேயே. இப்ப ரிலீஸ் ஆன பிறகு ஒரு நல்ல கலெக்ஷன் எட்டி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அவ்வளோ ஒரு இந்த தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்குலேயே நல்ல ரெஸ்பான்ஸ். ரிலீஸ் ஆகும்போது ஒரு கம்மியான ரெஸ்பான்ஸ்ல ஆரம்பிச்சு அந்த வாரம் வந்த படங்கள்ல முக்கியமான படமா மாறி இன்னைக்கு கலெக்ஷன்ல நல்லா வந்துட்டு இருக்கு. ரெண்டு வாரம் இந்த படம் கண்டிப்பா நல்லபடியா போய் பெரிய வெற்றி அடையணும். விஜயானி சார் அவர் எதிர்பார்க்கிற மாபெரும் வெற்றிகள் அடுத்தடுத்து காத்திருக்கு. அடுத்ததா சக்தி திருமகன் வரப்போது. அந்த படத்தை ஒரு நல்ல பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸ் ஆல்ரெடி டிஜிட்டல் ஓடிடிலே வந்திருக்கு. அடுத்தடுத்த கட்டத்துல எல்லா வியாபாரமும் ஆகி அவர் வந்து பல வெற்றிகளை குவிக்கணும்னு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you so much.